ஒரு மேடை போடுறதுக்கு ஆய்வாளர் ஒத்துக்கிறாரா உதவி ஆய்வாளர் ஒத்துக்க மாட்டாராம் ஆய்வாளர் என்ன சொல்றாரு புதுசா வந்திருக்காரு தம்பி யாரு வச்சுமே கேட்க மாட்டுக்காரு சரி கொடி நடலாம் ராத்திரி கொடி நடத்துக்கு எங்க பிள்ளைங்க நிக்கிறாங்க அதெல்லாம் நாளைக்கு தானே கூட்டம் இன்னைக்கு என் கொடி நடுற ஆம்பளை திமுக கரண்ட் எப்படியே போய் பேசுவியா ஆம்பளை திமுக கரண்ட் எப்படியே பேசுவியா சம்பளம் அவன்ட்டு வாங்கல என் காலில் போடுற செருப்புக்கு நான் கட்டுற வரியில் வர்றது சம்பளம் நான் எல்லா காவல்துறையும் சொல்ல நல்லா திரும்பி புரிஞ்சுக்கணும் என் தம்பி தான் சொல்லிட்டு போனான் காவல்துறைக்கு சங்கம் வேணும்னு போராடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் மனசில் வச்சுக்கோங்க நான் கேட்குறேன் இந்த டிராக்டர் இங்கே வரைக்கும் தானே இருக்குது இந்த டிராக்டருக்கு பதில் இந்த இடத்துல மேடை இருந்துட்டா என்ன குறைஞ்சு போகுது அடைய இந்த நாட்டின் வளத்தை காப்பதற்காக இந்த ரோட்டை ரெண்டு மணி நேரம் அடைச்சாதான் என்ன குறைஞ்சு போகுது இந்த மண்ணையும் மலையும் வெட்டி வீழ்த்துற முதலமைச்சர் வர்றதுக்காக எத்தனை பாதை அடைச்சிருப்பீங்க வாயில தான் வந்துற போது நினைச்சு பாருங்களேன் தம்பி ஆதிநாராயணன் கூட பேசிட்டு போனா அப்படி அண்ணன் வந்து விசாரணைக்கு போறாரு ஆறு மணிக்கு போனாரு அப்புறம் ஆறு ரெண்டு எட்டு ரெண்டு என்னன்னு கேட்டா முதலமைச்சர் பேசுறாரு யாரு உங்க பல்ல எங்க பல்ல அப்படியே எங்க அப்பா அவர் பேசுறாரு சீமா போனாருன்னா டிவியில சீமானே பார்த்துருவாங்க எங்க அப்பாவை பார்க்க மாட்டாங்க அதனால சொல்றாங்க நான் பொறுப்பு கிடையாது நான் அப்பான்னு தான் சொன்னேன் அதெல்லாம் இதெல்லாம் கணக்குல வராது ராஜா அப்ப அவரு கொஞ்சம் தாமதமா போனா எங்க அப்பா பேசுறத கேட்டுருவாங்க அப்படின்னு அதான் முத புரிஞ்சுக்கணும் மக்களின் முதல் எப்ப போனாலும் மக்கள் பார்க்கறதுக்கு தயாரா இருக்கா நீ பன்னெண்டு மணிக்கு அனுப்பி இருந்தாலும் தொலைக்காட்சி முன்னாடியும் அன்னைக்கு முழுக்க நாம் தமிழ் கட்சிக்காரன் இப்போ என்னடா நடக்கும் வேதிக்கு வரவா வெளியே வரவான்னு அந்த காத்துக்கிட்டே தான் இருக்கா மலைய வெட்டி மண்ணை குடஞ்சு அதுல லாபம் சாதிக்கிற அந்த முதலமைச்சர் அப்பா எப்ப வந்தாலும் ஒரு பிள்ளையும் பார்க்க மாட்டார் ராஜா ஒரு பிள்ளையும் பார்க்க நீ பத்து மணிக்கு வந்தாலும் பார்க்க மாட்டா மிட் நைட் மசாலால வந்தாலும் பார்க்க மாட்டாங்க பேசணும் என்ன பேசு பாலியல் பிரச்சனையை பத்தி பேசுங்க இந்த பாலியல் பலாகாரம் இருக்கு பாருங்க யோ பாலியல் பலாத்காரம்யா தான் எழுதி கொடுத்துருக்காங்களோ இந்த நீட்டு நீட்டு வந்து நாங்கள் கட்டாயம் நீக்க மாட்டோம்னு உறுதி கூறுறோம் நீக்குவோம் நீக்குவோம் நீக்குவோம்னு அவன் அங்கே இருந்து அப்புறம் நீக்கு உள்ளுக்கள் இருக்க தானே வெளியே வரும் முதல் எழுதி கொடுத்தே படிச்சுக்கிட்டு இருந்தா எதாவது ஒன்று உள்ளில் இருக்கணும்ல இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்கு நாம் என்ன திட்டம் வச்சிருக்கோம் என்ன செயற்கை வச்சிருக்கோம் என்ன லட்சியம் வச்சிருக்கோம் குறிக்கோள் வச்சிருக்கணும் இருக்கணும் இயற்கையில் இருக்கணும் அதற்கு இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற தன்மை இருக்கணும் அதற்கு இந்த மண்ணின் மகனா இருக்கணும்

கண்ணுக்கு பாருங்க ஆயிரம் லாரினா ஐநூறு போட்டு பாருங்களேன் அமைச்சருக்கு நான் மட்டும்தான் ஐநூறு ஆயிரம் வருது அது கே கே சாருக்கு நமக்கு தனியா ஒன்னும் ஆயிரம் எப்படி விடுறது எப்படி விட முடியும் செங்கோட்டையில போய் போட்டுக்கோங்க நாங்க அதான் கேட்டோம் ஆலப்புரத்துல போட்டுருவா அப்படின்னு ஒரு யோசனை அங்க தான் ஆயிரம் லாரி போய்கிட்டே இருக்கு அது மாதிரி தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரியில் முதல் இடங்க ரெண்டாவது இந்த கன்னியாகுமரி தென்காசி மாவட்டம் தான் ஆயிரம் குவாரி அனுமதிக்கப்பட்ட குவாரினா மூவாயிரம் குவாரி அனுமதிக்கப்படாத குவாரி இருக்கான் நாங்க குவாரி விட அவங்க வீட்டுக்கு தீப்பெட்டி இடா தெரியாம வச்சிருக்கிறதுக்கு ஏன்னா மூவாயிரம் குவாரி அனுமதிக்கப்படாத குவாரி இருக்க அதையெல்லாம் கண்டுபிடிக்க துப்பு நான் நாம் தமிழர் கட்சி ஒரு மேடை போட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அதுவும் இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படிங்கும்போது போது எவ்வளவு தூரம் அடுக்குமுறையை கொண்டு வர முடியுமோ நீங்க நாளைக்கு நிகழ்ச்சிக்கு நாளைக்கு தான் கொடியை கட்டணும் இப்போதான் நான் மக்கள்கிட்ட வேண்டுகோள் எடுக்க வேண்டியிருக்கு இப்போ அண்ணன் காலையில் கூட தூத்துக்குடி விமான நிலையத்தில் இருந்து வரும்போது பத்திரிகையாள செஞ்சுட்டு வெளியே வர்றாங்க ஒரு அம்மா மகளோடு நிற்கிறோங்க தம்பி நீங்கள் வரணும் தம்பி நீங்கள் வரணும் அப்போ அண்ணன் தான் சொன்னாரு நானும் வர முடியாத அம்மா நீங்க போடணும் அப்போதான் வர முடியும் ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க உங்களால் வரணுங்க என்ன துணிஞ்சு பேசுறாருங்க சார் ஏன் எப்படி கேள்வி ஆட்டாலும் அடிச்சு விடுறேன் அதெல்லாம் தாண்டி என்னன்னா பத்திரிக்கைக்காரர்கிட்ட திருப்பி வேற ஏதாவது கேள்வி இருக்குதா போயிட்டு வேற அவன் கேள்வி கேட்ட நோக்கம் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கான் கேள்வியை தொடங்க டிங் டிங் நிறைய கேட்டுருவாங்க இவர் வாட்டுக்கு வேற ஏதாவது கேள்வி இருக்கா போயா ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு பத்திரிக்கையாரே சொல்ற அளவுக்கு எப்படி கேள்வி கேட்டாலும் சமாளிக்காரு உங்க ஆளுலாம் வரையா வருவாரு எப்ப வருவாரு அவரை நேத்தி கடனா வச்சிருக்காரு தலைமை செயலத்துக்கு வாரத்துக்கு ரெண்டு தான் வந்துட்டு போறதுக்கு முதலமைச்சர் அவர் என்ன வாக்கு செலுத்தணும் ஐந்தாண்டு காலம் இந்த மண்ணின் மீது மக்கள் மீது நிகழ்த்தப்படுகிற துன்பங்களை சகித்து கொண்டிருந்துட்டு தேர்தல் நேரத்தில் சமாதானமா போயிடக்கூடாது நீங்கஸ் பாருங்க அந்தர்க்க தங்காசி மாவட்டம் இந்த மலை மட்டுமா இந்த மண்கள் மட்டுமா ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற பிரச்சனை என்ன ஒவ்வொரு மக்களுக்கும் இருக்கிற பிரச்சனை ஏங்க சாதாரணம் நீங்க ஒரு ஊர்ல தண்ணி இல்லைங்க பிரச்சனை ஒரு ஊர்ல மண் எடுக்கறாம் பிரச்சனை ஒரு ஊர்ல மலையை உடைக்கறாம் பிரச்சனை ஒரு ஊர்ல பாளம் இல்ல பிரச்சனை எல்லாத்துக்கும் கடைசே செத்து போயிராம் அவனை புதைக்கிறதுக்கு சுடுகாடு காடு இல்ல பிரச்சனை தெரியுமா இந்தர்க்க பாருங்க ஆலங்குளத்துல தெற்கு காவளங்குறிச்சி ஒரு ஊர் சுடுகாடு காடுலாம் இருக்க ஒரு ஊர் கிராமம் நினைச்சு பாருங்க அப்படி எவ்வளவு மக்களுக்கு இந்த மண்ணில் மாவட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன சிக்கல் இருக்கு அப்ப இவ்வளவு சிக்கல் ஐம்பது வருஷம் கொடுத்த பிறகும் திமுக தான் ஜெயிக்கும் அதிமுக தான் இந்த அரசியலை உற்று நோக்கிற மக்கள் தான் தங்களை தான் ஜெயிச்சதுக்கணும் அரசியல்வாதி மாற மாட்டான் அரசியல்வாதி மாற மாட்டான் நல்லா புரிஞ்சுக்குங்க ஏன்னா அவன் அரசியல்வாதி இந்த அண்ணையும் மக்களையும் நேர்ச்சிக்கிற எங்க அண்ணன் சீமான் போல இருக்கிற புரட்சியவாதி தான் இந்த அரசியலை மாற்றக்கூடிய தன்மை கொண்டவ அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும் எப்படிப்பட்ட அரசியலை நாம தான் தேர்ந்த நாம முடிவு செய்யணுங்க நமக்கு முதலாளி யாருன்னு யார்கிட்ட போய் வேலை செய்யணும் நான் தான் முடிவு அவன் சொல்லக்கூடாது நீ என்கிட்ட வேலைக்கு வாடாம உன்ட்ட வேலை செய்யறதுக்கு உனக்கு தகுதி இல்லடா நான் வேலை செய்யற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முதல்ல வச்சிடா யார் வரணும்னு மக்கள் முடிவு செய்யற இடத்திற்கு நான் வரணும் சொல்லிட்டு பண்ணல தம்பி எங்க அண்ணன் முதலமைச்சரு ஒரு வண்டிங்கிறது போட்டோம் என்னை கேட்ற வீட்டில் வந்து காடு வெட்டி வேலை நீ சொல்லிட்டு போன உங்க அண்ணனுக்கு ஓட்டு போட்டா இப்படி வராதுன்னு கேட்டல அப்படின்னு கேட்கறான்னு கேட்டேன் எந்த கட்சியில அது ஒருத்தன் எந்த அலைவன் முதலமைச்சராக இருக்கும் போது என்னை அள்ளிட்டு போனா என்னை வந்து கேட்கறான்னு கேட்க முடியுமா எங்க அண்ணன் செந்தில் மாதிரி தான் இருப்பாங்க எங்க ஐயா மட்டும் முதலமைச்சர் ஆகட்டும் பதினோரு மணிக்கு முதலமைச்சர் பதினொன்று முப்பதுக்கு டிங் நீங்க வண்டி இல்லாம அண்ணன் அள்ளிடலாம் எப்படி அவர் அமைச்சர் இன்னைக்கு அது மாதிரி உள்ள ஊழல் வழக்கில் ஒரு வருஷ காலம் உள்ள இருந்துட்டு உடனே அமைச்சர் ஆயிட்டாரு நீதிமன்றமே காரி

இங்க உட்காந்துருங்க உட்காந்து சில திருந்துட்டாங்க என்ன மேலாம் அதுக்கு தயாராயிட்டா சுத்தி வேடிக்கை பார்க்க நிக்கிறீங்கல்ல நீங்க தான் திமுக கூட்டம் போடும் இப்படி நிக்கிறீங்க அதிமுக கூட்டம் போடும் போது நிக்கிறீங்க ஆனா ஒரே ஒரு மகிழ்ச்சி ஏன் சொல்லுங்க திமுக கூட்டம் அஞ்சு நிமிஷத்துல யாரு இருக்கான்னு பாத்துட்டு அதிமுக கூட்டம் அஞ்சு நிமிஷத்துல பேருவீங்க எப்படா சீமான் பேச வருவார் சொல்லி நாலு மணி நேரம் நிக்கிற கூட்டத்தை உருவாக்கி வச்சா பாருங்க அதான் எங்க தலைவர் அதான் எங்க அண்ணா அதுதான் எங்க அண்ணா ஒரு சாதாரண ஒரு காணொலியை பார்த்துட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் சேர முடியுமா கட்சியில ஒரு மணி நேரம் காணொலியை பார்த்துட்டு சேர முடியுதா அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையான அரச ஒவ்வொரு இடத்துலையும் ஏதாவது ஒரு தலைப்புல பேசிக்கிட்டே இருக்காரு இங்க மண்ணு பேசுவோம் இந்த பாருங்க

அந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க நீங்க கேட்க கூடாதா அது நீக்க கூடாது நான் தான் கேட்பேன் அப்படி மாதிரி நீ கொள்ளையடி கூடாது பிஜேபி கொள்ளையடிக்க விட மாட்டேன் திமுக தாண்டா கொள்ளையடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எப்படி இங்க கொள்ளையடிக்கல யாரு திமுக தானே ஓடுற வண்டியில் எழுதி வச்சிருக்காங்க செங்கல் செல்வம் எழுதி வச்சிருக்காங்க என்னடா மண்ணு செல்வம் கல்லு செல்வம் செங்கல் செல்வம் செல்வம் பேர் வச்சு செத்துருங்க உண்மையில ரொம்ப சங்கடமா இருக்கு ஏன்னா கேட்டா செங்கலால தான் எங்க பொழப்பு ஓடுங்க மண்ணாலதான் எங்க போடுங்க ஓடுங்க தான் எங்க பொழப்பு அப்படி வண்டி வண்டியா வண்டி டேய் உண்மையிலே இந்த மண்ணை மக்கள் நினைக்கிற விவசாய குடி மக்கள் காலையிலேருந்து சேத்துல காலை வச்சுட்டு அப்புறம் மத்தியானம் சோத்துக்கு தான் வெளியே வந்து நிற்கிறான் அவன் செல்வமே இல்லடா அவன்கிட்ட பேர்லையும் செல்வம் இல்லை வீட்லையும் செல்வம் இல்லடா அவன் சேத்துல கால் வச்சாதான் நாம சோத்துல கை வைக்க முடியும் அளவுக்கு விவசாய பெருமக்கள் இருக்கிற பெருமக்கள் எல்லாம் இன்னைக்கு கடன்காரங்களா வாங்கின கடிய வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாம போட்டு சாகுறான் எல்லாருக்கும் சோறு வர்றவன் கடவுள்ங்கிறான் அந்த கடவுளான விவசாயி வாங்கிய கடனை கட்ட முடியல ஆனா நாலு லாரி பத்து லாரி வச்சிருக்கேன் அதுக்கு மேல சொல்லிச்சுக்கிட்டு இருக்கான் செங்கல் இந்த லாரி வச்சிருக்க பெருமக்கள் எல்லாம் ஆடியோக்கு பத்தாயிரம் ரூபா எதுக்கு தமிழ்நாட்டு லாரியில வண்டி ஏற்ற மாட்டாங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபா கட்டணும் அதே கேரளா சொல்லு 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 அவ்வளவுதான் முடிச்சு இவங்க நம்மளுக்கு ஜி ஜி என்ன ஜி ஜி என்ன ஜி இவங்க இங்க குழந்தைகிட்டு யாரு இருந்து என்னைக்கு வேற அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க மாற்றத்தை இப்ப கொண்டு வரணும்னா நாம் நினைப்பதை சரியா தொடர்ச்சியா மனசில் நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அதனால கட்டாயம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முறை கோவம் வந்துகிட்டே இருக்கும் அந்த கோவத்தை தீக்குதுக்கு தான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல்னு ஒன்று வைக்கிறான் அப்போ நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துறீங்களோ அது மேலதான் வந்து உக்கா இருக்கணும் அப்படி ஒரு வார்த்தை இந்த மண்ணில் தமிழ்நாடு முழுக்க தினந்தோறும் எங்க அண்ணன் பேசிக்கிட்டே இருக்க ஒவ்வொரு இடமா பயணம் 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 நிறைய பேர் கூட கேட்கறாங்க காரில் தானே இருப்பார் போய் பார்ப்போமா காரில் ஃப்ளைட் டைம் மாறி மாறி போய் பார்த்துருங்க ஒரு மாத காலம் அவர் என்னென்ன பண்ணுறான்னு பாருங்க எத்தனை இடத்துல பத்திரிக்கை அலை சந்திப்பு எத்தனை இடத்துல பொது கூட்டம் அதுக்கு மேலே இருந்து எங்களை மாதிரி பிள்ளைய கூட்டு வந்து நிப்பாட்டி போட்டா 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 சாப்பிட விடுறதுல தூங்க விடுறதுல அதனால் தம்பினே அங்கே அக்கானே அக்கா மகன் இந்த பிள்ளை வந்துருக்கு இங்கே நம்மளுக்கு பூஞ்சை மூஞ்சை காட்ட அவற்றை போய் நம்ம திட்டு திட்டு வாங்கிட்டு போய் நிப்பாட்டி வேறு வழியே இல்லாமல் எல்லாத்தையும் சகிச்சு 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 அப்புறமும் ஒரு மணி நேரம் பேசிட்டு அப்புறம் கல்யாணம் வீட்டுக்கு வர வேண்டியிருக்கு அதுக்கு வர வேண்டியிருக்கு இதுக்கு வர வேண்டியிருக்கு யாராவது ஒரு தலைவன் அஞ்சு வருஷத்து ஒரு வருஷத்துல இப்படி நடந்தவனை காட்ட முடியுமா ஒருத்தன ஒருத்தனை மக்கள் தர நேரம் ஒரு தலைவர் சீமான் மட்டும்தான் எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான் இப்ப விளையாட்டுக்கு சொல்லல இந்த தலைவன் தலைன்னு ரெண்டு தடவை சொல்லிட்டு பாருங்க போயிட்டு அடிச்சு விடுவாரு உன்னை வேண்டாம் தலைவன் சொல்லி பேச சொன்னா அப்படிதான் கட்டி எவனா சொல்லுவாங்களா எந்த கட்சியில சொல்லுவாங்களா இல்ல மாற்று தலைவர்களை வச்சுக்கோங்க உடனே அனுப்பிடுவார் ராத்திரி உன்னை இதை பேசதான் வச்சனா எவ்வளவு கருத்து இருக்கு அதெல்லாம் பேசாம அவரை போய் என்ன நீ வா வாப்போன்னு பேசி நீ ஓ வயசன அவர் வயசன அப்படி கேட்டு எந்த தலைவனாவது அப்படி கேட்பாங்களா எந்த கட்சி தலைவர் அப்படி பேச அவர் முன்னாடி வச்சுக்கிட்டு மற்ற தலைவனை வாடா போடான்னு சொல்லிட்டா போதும் பதவி உயர்வு அவங்க பகுசு என்ன ஆட்டம் என்ன அப்படிதான் இருக்குது எவன் கொள்கை பேசுறான் கட்சியோட குறிக்கோள் பேசுறான் அதனால மக்கள் உணர்ந்து கொண்டு இந்த மலை இந்த மண்ணு இல்லை தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மக்கள் நிலங்களையும் வளங்களையும் காப்பதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாம் தமிழர் சின்னத்திற்கு வாக்கு செலுத்த வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்தபடியாக மாநில கொள்கை செயலாளர் சரவடி சாட்டை துறைமுருகன் அவர்கள்